வெறும் 15 ரூபாய்க்கு 43 இன்ச்சு தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். நம்ம மைக்ரோ பிராண்ட்ல பாத்தீங்கன்னா 24 இன்ச்சு வெறும் 4500 ரூபா மட்டும் தான் பிரதர். இல்ல 4500 ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் டிவி கொடுக்குறோம், ஐபிஎஸ் பேனலோட கொடுக்குறோம் பிரதர். வெறும் ஐபிஎஸ் பேனலோட வெறும் 4500 ரூபாய்க்கு 24 இன்ச்சு அள்ளிட்டு போங்க. 32 இன்ச்சு எடுத்துட்டீங்கன்னா வெறும் 6990 ரூபா மட்டும்தான். இல்ல எனக்கு இந்த மாடல் வேணாம் அப்படின்னா இந்த மாடல் எடுத்துங்க, ஹைப்பர் வெர்சன் 2.0 UHD model எடுத்துங்க, வெறும் 9990 மட்டும்தான் பிரதர். இல்ல என்னென்ன வரும்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா YouTube, Netflix, Hotstar, Amazon Prime எல்லாமே சப்போர்ட் ஆகும். இதுல வந்துட்டு வைடு வியூ ஆங்கிள் இருக்கும். நீங்க இங்கிருந்து பார்த்தாலும் தெரியும், இங்கிருந்து பார்த்தாலும் தெரியும், நீங்க படுத்துட்டு பார்த்தாலும் தெரியும். இது LCD model கிடையாது, வெறும் LED model brother. வெறும் 9990 மட்டும் கொடுங்க. ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, இந்த 1 year replacement warranty.
1 year.
இல்ல ரீப்ளேஸ்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா என் டிவி உடஞ்சாலும் இப்படி தூக்கி போடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, உடஞ்சாலும் ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரேன், 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி தரேன் பிரதர்.
இப்போ உடஞ்சாலுங்கிறீங்க, சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டேமேஜ் வந்தால் அப்ளை ஆகுதுங்கிறாங்க. நம்மகிட்ட எப்படி இருக்கும்?
பிரதர் பிசிக்கல் டேமேஜுக்கு தான் நான் உடஞ்சாலும் சொல்லிட்டேன்.
நாமளே உடச்சு கொண்டு வந்து மாற்றி கொடுத்துருவீங்க,
நீங்களே உடைங்க, ஆனா ஒரு வருஷத்துக்குள்ள நான் வந்துட்டு டிவி டு டிவி மாத்தி கொடுக்குறேன். ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. நீங்க டிவி கொண்டு வந்து கொடுங்க, டிவி எடுத்துட்டு போங்க, உடஞ்சாலும் புது டிவியே கொடுத்துருவோம் பிரதர்.
புது டிவியே கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
இது ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5வது வருஷம் நான் கால் எடுத்து வைக்கிறேன் மைக்ரோ பிராண்ட்ல, சரிங்களா? 5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பிராண்ட் எடுத்துட்டீங்கன்னா மைக்ரோ ஹைப்பருங்கிற மாடல் 2.0, நம்ம 2.0 இருக்கு, 3.0 இருக்கு, எல்லா மாடலுமே இருக்குது. வெறும் 9990 32 இன்ச் இருக்கு. இல்ல எனக்கு இது வேணாம், இல்ல எனக்கு கொஞ்சம் அப்கிரேடா போகணும் அப்படின்னா 40 இன்ச் எடுத்துங்க, வெறும் 12,999 மட்டும்தான் பிரதர்.
40 இன்ச்சு என்னங்க சொல்றீங்க? 40 இன்ச் டிவியில் 18,000 20,000 எடுக்க முடியாது
பிரதர் நம்ம பிராண்ட்ல மைக்ரோ ஹைப்பர் வெர்ஷன் கேட்டு எடுங்க. மைக்ரோ ஹைப்பர் வெர்ஷன் 2.0 கேட்டு எடுத்துட்டீங்கன்னா வெறும் 40 இன்ச்சு 12,990 மட்டும்தான் பிரதர்.
மட்டும்தான், கரெக்டுங்களா?
இதுல உடஞ்சாலும் வாரண்டி, உடையிலனாலும் வாரண்டி, எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு.
ஆ,
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, உடஞ்சாலும் 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி.
இப்போ வாரண்டி கொடுக்குறதெல்லாம் எல்லா பக்கம் காமன் தான். ஆனால் நீங்கள் உடஞ்சாலும் வாரண்டிங்கிற ஸ்பெஷலாக சொல்கிறீங்க. ஏதாவது ஃப்ரீ கிஃப்ட்லாம் இருக்கா?
ஆமா பிரதர். உங்கள்கிட்ட ஃப்ரீ கிஃப்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு சவுண்ட் பாரு, ஒரு 3D class, ஒரு வால் மவுண்ட், இது எல்லாம் சேர்த்து வெறும் 12,990 எடுத்துங்க பிரதர்.
ஸோ டெஃபினட்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
பிரதர் தமிழ்நாடு முழுக்க நீங்க இண்டு இடுக்கு மூளை முடுக்கு எங்க வேணா இருங்க, நீங்க வந்து போகாத இடமா எங்க தலையில தூக்கிட்டு வந்து உங்க வீட்டுக்கு கொடுத்தது வரைக்கும் வெறும் கேஷ் ஆன் டெலிவரி. ஒரு ரூபா கூட எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கவே வேணாம்.
வீட்டுக்கு வந்தது அப்புறம் பணம் கொடுத்தா போதுங்களா?
நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பணம் கொடுங்க. நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா இந்த டிவி நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் பிரதர்.
ஆனால் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாருங்க,
இங்க பாருங்க, இந்த வந்துட்டு இதோட ரெட் கலர் பாருங்களேன், இதோட செரி பாருங்களேன், அப்படியே அக்யூரேட்டா தெரியும். நீங்க வந்துட்டு வீடியோல எப்படி இருக்குன்னு தெரியல.
பயங்கரமாக தெரியுது.
நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாருங்க. இல்ல எனக்கு இந்த கிளாரிட்டி பிடிக்கல, எனக்கு இந்த மாடல் பிடிக்கல அப்படின்னா தாராளமா எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துருங்க. எனக்கு நீங்க ஒரு ரூபா அட்வான்ஸ் கொடுக்கவே வேணாம், நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்
இப்போ 40 இன்ச் வரைக்கும் போயிட்டு இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக இருக்கிற 43 இன்ச் டிவி தான் இதோ இங்கே இருக்கேன். என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
பிரதர். அதுலதான் நம்ம இப்ப ஸ்பெஷலிஸ்ட் 43 தான் நம்ம ஸ்பெஷலிஸ்ட்.
ஓகே,
வெறும் 43 இன்ச்சு 14,999 பிரதர்.
15,000 ரூபாய்க்கா?
15,000 ரூபாய்க்கு ஒரு ரூபா நான் ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்.
ஒரு ரூபா ரிட்டர்ன் கொடுத்துட்றீங்க.
ஒரு ரூபா ரிட்டர்ன் கொடுத்துட்றேன், சரிங்களா? 14,990 கொடுங்க. HD model.
HD model.
ஆமா. இல்ல எனக்கு ஃபுல் ஹெச்டி வேணாம், எனக்கு 4K தான் வேணும், இல்ல எனக்கு 3.0 ஹைப்பர் வெர்ஷன் பாருங்க. அப்படியே எனக்கு ஜூம் பண்ணுங்க.
ஆ
ஹைப்பர் வெர்ஷன் 3.0 தான் வேணும் அப்படின்னா இந்த இதை எடுத்துங்க. நான் இதான் சஜஸ்ட் பண்ணுவேன்.
சஜஸ்ட் பண்ணுவீங்க இல்லைங்களா?
வெறும் 16,999 ரூபா மட்டும் பிரதர்.
ஒரு 2000 ரூபா சேர்த்து கொடுத்தா அது 3.1 வருஷம் எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
3.0 வெர்ஷன் எடுத்துக்கலாம். இதுலேயும் ஓடிடி பிளாட்ஃபார்ம் எல்லாமே யூஸ் ஆகும். YouTube, Netflix, Hotstar, Amazon Prime எல்லாமே யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும்.
இதில் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம ஃபோனே இது ரிமோட்டே தேவையில்லை பிரதர், ஃபோன்லேயே யூஸ் பண்ணிக்கலாம்.
ரிமோட் தேவையில்லையா? ஒரு டெமோ காட்டுங்களே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பிரதர் இங்கே பாருங்க, ரிமோட்டை இங்கே வச்சிருக்கேன். ரிமோட் இங்கே பாருங்க, அப்படியே தூக்கி போட்டேன். தாராளமாக வச்சுக்கங்க, அங்கேயே வச்சுக்கங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ஐயோ,
இங்கே பாருங்க, அப்படியே வாய்ஸ் வழித்தரேன். Tamil 4K songs, Tamil 4K songs அங்கே பாருங்க. வித்தின் ஃப்ரீக்வன்ட் செகண்ட்ஸில் இங்கே வந்துட்டு ப்ளே ஆகும். எனக்கு ரிமோட்டு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் டிவி மட்டும் வாங்கினா போதும். அது ஹைப்பர் வெர்ஷனில் 2.0 3.0 அந்த டிவி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரிமோட்டே எதுவுமே தேவையில்லை, நீங்கள் ஃபோன்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். 43 இன்ச்சில் வெறும் எவ்வளோ சொன்னேன்? வெறும் 14,990 சொன்னேன்.
16,999 ரூபாய்க்கு.
வெறும் 16,990 சொன்னேன். இல்லை இன்னொரு மாடல் தான் எனக்கு வேணும் அப்படின்னா இன்னொரு மாடலுக்கு கூகுள் மாடல்
ஓ, 43ல கூகுள் டிவி கரெக்டுங்களா?
நம்ம கிட்ட ஆண்ட்ராய்டும் இருக்குது, கூகுளும் இருக்குது, வெப்ஓஎஸும் இருக்குது, எல்லா மாடலும் இருக்கு.
வெப்ஓஎஸ் இருக்குது.
நீங்க வந்தீங்கன்னா ஒரு மாடல் மட்டும் பார்க்க மாட்டீங்க, என்கிட்ட 4 மாடல் பார்ப்பீங்க. எல்லா கடையிலும் வந்துட்டு ஒரு மாடல் ரெண்டு மாடல் வச்சிருப்பாங்க. ஆனால் நான் 4 மாடல் வச்சிருக்கேன். வெப்ஓஎஸ், கூகுளு, ஆண்ட்ராய்டு எல்லாமே வச்சிருக்கேன், சரிங்களா? இப்போ கூகுள் மாடலு வெறும் 19,999 ரூபா மட்டும்தான்
எல்லாத்துக்கும் கிளாரிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்கு ஏன் பிரதர்? அதாவது இது கூட இதை கம்பேர் பண்ணும்போது கிளாரிட்டி உண்மையாக டெஃபரெண்ட் டிஃப்ரென்ஸாக இருக்குது கரெக்டுங்களா?
பிரதர். 14,000 டீக்கு 10,000 20,000 டீக்கு டிஃபரெண்ட் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
சரிங்களா? இல்ல எனக்கு வீடியோல எப்படி தெரியும் தெரியல, இந்த புல்லெல்லாம் வந்துட்டு அப்படியே பச்சை பசேன்னு தெரியுது. இங்க பாருங்க, எனக்கு எப்படி எனக்கு வந்துட்டு பக்காவா தெரியுது.
பயங்கர அக்யூரேட்டாக இருக்குது.
இல்ல நீங்க வீட்டுக்கு ஆர்டர் பண்ணி எனக்கு இந்த நான் தான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த புல்லெல்லாம் பக்காவா தெரியலனா எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி கேன்சல் பண்ணிடுங்க.
அதான் கரெக்டுங்களா?
ஆனா நான் அடுத்து சொல்றேன், நம்ம கிட்ட மைக்ரோ பண்ணல ஹைப்பர் வெர்ஷன் 3.0 எடுத்துட்டீங்கன்னா, இந்த மாடல் கூகுள் மாடல் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 19,999 மட்டும்தான் பிரதர்.
ஸோ 43லேயே 3 மாடல் இருக்குது.
3 மாடல் இருக்குது பிரதர்.
அடுத்து பிரதர்,
நம்ம வந்துட்டு ஆண்ட்ராய்டு பார்த்துட்டோம், 4K பார்த்துட்டோம், கூகுளும் பார்த்துட்டோம். இல்லை எனக்கு கூகுளும் வேணாம், இல்லை டாப் அண்ட் மாடல் தான் வேணும் அப்படின்னா இந்த வெப் வாய்ஸ் மாடல் எடுத்துக்கங்க.
இதில் என்ன ஸ்பெஷல் பிரதர் வெப்ஓஎஸ்?
ரேட்டு தான் பிரதர் ஸ்பெஷல். 21,999 ரூபா மட்டும் தான் பிரதர்.
ஸோ இதில் என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது நான் வெப்ஓஎஸ் போகும்போது?
பிரதர் இதுல வந்துட்டு இருக்கிற எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, சரிங்களா? இதுல வந்துட்டு நீங்க ரிமோட்டே வேணாம், ஃபோன்ல வேணாம் ஃபோன்ல யூஸ் பண்ணிங்க, ரிமோட் வேணாம் ரிமோட்ல யூஸ் பண்ணிங்க, இல்ல YouTube, Netflix, Hotstar, Amazon Prime எல்லாமே சப்போர்ட் ஆகும். இல்ல எல்ஜியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே சப்போர்ட் ஆகும். வெறும் 21,990 ரூபா மட்டும் கொடுங்க. உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கேஷ் கொடுங்க. இல்ல எனக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா ரிட்டர்ன் தாட்டி விட்டுருங்க. எனக்கு நான் அதான் சொல்ல பார்த்தீங்கன்னா 24 இன்ச்லேருந்து 65 நிமிஷத்துக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா எனக்கு நீங்க பிடிச்சா மட்டும்தான் கேஷ், இல்லைன்னா எனக்கு கேஷே கொடுக்க வேணாம். வெறும் 21,990 மட்டும் கொடுங்க பிரதர். இதுக்கு ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு 3D class, ஒரு சவுண்ட் பாரு, ஃப்ரீ டெலிவரி, ஒரு வருஷம் ரீப்ளேஸ் பண்ணி உடஞ்சாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி பிரதர். 21,999 ரூபா பிரதர்.
ஸோ அடுத்த டிவி நான் மெயின் 50 இன்ச்சுக்கு வர போகிறோம். ஸோ 50 இன்ச் டிவியில் என்ன மாதிரி ஸ்பெஷல் அதெல்லாம் சொல்லிருக்கேன்.
50 இன்ச்சில் ஹைப்பர் வெர்சன் எடுத்துக்கங்க. ஹைப்பர் வெர்சன்னா என்கிட்ட கேட்டே எடுங்க.
ஓகே.
இல்ல மைக்ரோ பிராண்ட்ல ஹைப்பர் வெர்சன் 3.0 அப்படின்னு கேட்டே எடுங்க. 50 இன்ச்சு வெறும் 24,990 ரூபா கொடுங்க. 50 இன்ச்சு இந்த இதை எடுத்துட்டு போங்க. இதுலேயும் வந்துட்டு ஹாட் ஸ்டார் சப்போர்ட் ஆகும், அமேசான் சப்போர்ட் ஆகும், நெட்ஃபிளிக்ஸ் சப்போர்ட் ஆகும், எல்லாமே சப்போர்ட் ஆகும். ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி எல்லாமே சப்போர்ட் ஆகும். வெறும் 24,990 ரூபா கொடுங்க. இந்த 50 இன்ச்சு எடுத்துட்டு போங்க.
ஸோ முக்கியமான விஷயம் 55 இன்ச்சு கரெக்டுங்களா? ஸோ இதில் என்ன ஸ்பெஷலான விஷயம் இருக்குது?
ஆமாம் பிரதர்.
இதை பற்றி டிவி பற்றி சொல்லுங்கள்.
பிரதர், இந்த 55 இன்ச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்மார்ட் வந்துட்டு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் டிவியில் ரிமோட் மட்டும் யூஸ் பண்ண கிடையாது, வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஏசி யூஸ் பண்ணலாம். இந்த நான் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன். இந்த 55 எடுத்துக்கங்க, 39,999 ரூபாய்க்கு எடுத்துங்க இந்த 55 இன்ச்சு. ஆனால் நீங்கள் டிவி மட்டும் யூஸ் பண்ணுங்க. இதுக்கு நான் உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருவேன். நீங்கள் ஃப்ரிட்ஜ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வாஷிங் மிஷின் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ஹைப்பர் வெர்சன் மைக்ரோ பிராண்டில் நான் மட்டும்தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் பிரதர், யாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணவே கிடையாது.
ஏன்னா டிவினா டிவி மட்டும் ஆக்சஸ் பண்ண முடியும். ஆனால் டிவியோட ஃப்ரிட்ஜ், வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
அதுதான் நம்ம மைக்ரோ பிராண்டில் ஸ்பெஷலிஸ்டே நாங்கள்.
Super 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 sir,
சரிங்களா? micro brand webOS model 3.0ன்னு கேட்டு எடுங்க. சரிங்களா? வெறும் 39,999 ரூபா கொடுங்க. ஆனால் நீங்கள் டிவி மட்டும் யூஸ் பண்ண மாட்டீங்க, மித்த பொருள் உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பொருளுமே யூஸ் பண்ணிக்கலாம் பிரதர்.
சூப்பர். வேறு அடுத்த மாடல் வேறு இருக்கிறதே பிரம்மாண்டமான டிவி தான்.
இது 40,000 சொன்னா 40,000 இல்லை, வெறும் 39,990 சொன்னா 65 இன்ச்சு பிரம்மாண்டமான டிவி.
ஆமாம்,
இந்த டிவி விட ஒரு 7,000 ஜாஸ்தி கொடுங்க, 65 இன்ச்சை தூக்கிட்டு போங்க.
என்ன சொல்கிறீங்க? இது என்ன ரேட் வருது சார்?
வெறும் 47,000 ரூபா பிரதர்.
47,000 ரூபாய்க்கு.
நான் சொல்றது 47,000, வெறும் 47,000 ரூபா தான்.
வெறும் 47,000 65 இன்ச் டிவி கரெக்டுங்களா?
நம்மளோட மைக் 65 இன்ச்சு டிவி மைக்ரோ பிராண்ட்ல ஹைப்பர் வெர்சன் 3.0ல 47,000 மட்டும்தான் 65 இன்ச்சு. இதுல என்னென்ன சப்போர்ட் ஆகும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார், அமேசான் பிரைம் எல்லாமே சப்போர்ட் ஆகும். நான் எல்லாத்துக்குமே வந்து சவுண்ட் பார் தான் பிரதர் கொடுத்தேன். ஆனா இந்த டிவிக்கு ஒரு 5 பாயிண்ட் ஹோம் தேட்டர் கொடுக்கலாம் பிரதர்.
ஸோ 5 பாயிண்ட் ஹோம் தேட்டருக்கு ஃப்ரீயாக வந்துடும் கரெக்டுங்களா?
இது 5 பாயிண்ட் ஹோம் தேட்டர். இதுக்கு வாரண்டி நான் கொடுக்க மாட்டேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு 3 வருஷம் வாரண்டி இருக்குது. நான் கொடுக்குற இந்த ரிமோட்ல இருந்து, ஒரு ஸ்டெப்லைஸ்ல இருந்து, ஒரு வால்மவுண்ட்ல இருந்து எல்லாத்துக்குமே ஈவன் இன்க்ளூடு இந்த 3D class கூட வாரண்டி இருக்கு பிரதர். இந்த 3D class இப்படி உடஞ்சிருச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க. இந்த 3D class வந்து நான் ஃப்ரீயாக உங்களுக்கு வீட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறேன் பிரதர். நம்ம மைக்ரோ பிராண்டில் ஹைப்பர் வெர்சன் 2.0 இருக்கட்டும், 3.0 இருக்கட்டும், எல்லாத்துக்குமே 3D வந்துட்டு ஒர்க் ஆகும். அப்படியே இங்க நான் சொல்ற நம்பரோட அப்படியே இங்க வாங்க பிரதர், இங்க வாங்க, இதை போடுங்க.
ஓகே,
அப்படியே அந்த பணத்தை பிடிங்க பார்க்கலாம். அந்த பணத்தை பிடிங்க.
ஆமாங்க, கிட்ட வர மாதிரி இருக்கு.
இது 65 இன்ச்சா? அப்படியே திரும்புங்க.
ஆ,
43 இன்ச்சில் 3D work ஆகுதா?
இதுலயும் ஒர்க் ஆகுதா?
ஆமாங்க.
55, 65, 75 இன்ச்சு, 24 இன்ச்சு, 32 இன்ச்சு எல்லாத்துலயுமே 3D support ஆகும். இந்த கிளாஸ் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம்.
சப்போர்ட் ஆகும்.
கிளாஸ் மட்டும் இல்லை, எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கேஷ் கொடுங்க போதும்.
ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, எடுத்துருக்கீங்களா? வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது இங்கே இருக்கிற எல்லா மாடலோட டிவியும் பார்த்துருப்பீங்க. மைக்ரோ அப்படிங்கிற பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஹைப்பர் அப்படிங்கிற ஒரு புது ஷோரூம், அதாவது 5 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து புதுப்பொலிவோட ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் பிரதர்.
ஸோ மேலே இந்த ஷோரூம் எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது பிரதர்?
பிரதர், நீங்கள் வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து பல ரோடு வாங்க, சந்தப்பேட்டை டெலிஃப்ரெக்ஸ் காம்ப்ளெக்ஸுக்கு ஆப்போசிட்ல எல்லாத்துக்குமே தெரியும் பிரதர்.
எல்லா இடத்துலையும் இருக்குது, கரெக்டுங்களா? மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் மெயினாக லொக்கேட்டாக இருக்குது, கரெக்டுங்களா?
எல்லா இதுக்குமே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மெயினாக லொக்கேட் ஆயிருக்கு.
ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூர் இருக்கும் டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஒரு ரூபா கூட முன்பணம் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அது எவ்வளோ நாள் எந்த அளவுக்கு சேஃப்டி? ஏன்னா டிவிங்கிற விஷயம் நம்ம சின்ன சின்ன பொருள் கிடையாது கரெக்டாக டெலிவரி கொடுக்குறதுக்கு.
ஆமாம்,
ஸோ டிவிங்கும் போது எந்த அளவுக்கு சேஃப்டி டெலிவரி பண்ணுறீங்க, எவ்வளோ நாள் டெலிவரி பண்ணுறீங்க?
நீங்கள் ஒரு ரூபா கூட அட்வான்ஸ் கொடுக்க வேணாம். நீங்கள் அந்த கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு இந்த மாடல் தான் வேணும், எனக்கு ஹைப்பர் வெர்ஷன் 2.0 தான் வேணும், 3.0 தான் வேணும், எனக்கு 43 இன்ச் வேணும், 50 இன்ச் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ், உங்கள் அட்ரஸும் பின்கோடு மட்டும் எனக்கு கொடுத்தா போதும். வீட்டுக்கு 2 நாள் டெலிவரி ஆகும்.
ஆயிரம் டெலிவரி பண்ணிடுறேன்னு சொல்லிடுறாங்க.
அதிகபட்சம் ஒரு நாள் இல்லை 2 நாள், அவ்வளோதான் பிரதர்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி பற்றி சொல்லியிருப்பீங்க.
டெலிவரியே பண்ணிடுவோம்.
எனக்கே மனப்படம் ஆயிடுச்சு. அதாவது 1 இயருக்கு நீங்கள் உடஞ்சாலே டிவி வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க, 2 இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எல்லா டிவியுமே கம்மியான ப்ரைஸில் நம்ம திருப்பூரில் கரெக்டாக நம்மளுடைய மைக்ரோ டிவி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கீழே அவங்க நம்பர் கொடுத்துருக்க, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Tata.